ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது செவ்வாய்க்கிழமை காலையில். குரல் வந்து பார்த்தீங்கன்னா, பாதி குரல் தான் வருது. மீதி வெறும் காற்று மட்டும் தான் வருதுன்ற மாதிரி எனக்கு குரல் அப்படி தான் இருக்குது. தொண்டை கட்டிகிட்டு இருக்கிறதால. இன்றைக்கி காலையில் நாலு மணிக்கெலாம் எந்திரிச்சிடுறேன். ஆனால் வர்றதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா டைம் ஆகி போச்சு. ஏன்னா டெய்லியும் வந்து தலைக்கு மார்கழி மாதத்தில் போன முன்னெல்லாம் வந்து குளிச்சிக்கிட்டு தான் இருந்தேன். இப்போ வந்து நம்மளுக்கு உடம்புக்கு வந்து முடியல, செட் ஆகலை அப்படின்றப்ப டெய்லியும் தலை குளிக்க வேணாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணியிருந்தேன். இன்றைக்கி வைகுண்ட ஏகாதசி, அதனால் காலையில் வந்து தலை குளிச்சுட்டு வந்திருந்தேன். எப்போவுமே வந்து வை ஏகாதசிக்கு வந்து காலையில் வந்து கிளம்பி ஓடிடுவோம். வாசலில் கோலம் கூட பார்த்தீங்கன்னா குட்டி கோலம் போட்டு கிளம்பி ஓடிடுவோம். இந்த டைம் வந்து கோவிலில் வந்து கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்காக வேலை நடந்துட்டுருக்குன்றதால போக முடியல. இன்றைக்கி காலையிலேருந்து மைண்டாக தான் ஓடிட்டுருக்கு. இந்நேரம் வந்து கோவிலுக்கு போயிடுவோம்ல, இந்நேரம் லைவ்லாம் வேறு போடுவோம். இந்த டைம் வந்து எதுவுமே பண்ண முடியலையே, சொர்க்கவாசல் திறப்பு போய் பார்க்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோலம் போட்டுக்கிட்டே இருந்தேன். இன்றைக்கி என்ன நினச்சி இந்த கோலத்தை ஆரம்பிச்சேனே தெரியல. நான் வந்து கோலம் போட ஆரம்பித்தேன். கொஞ்ச நேரத்தில் நாய் வந்து என்னை கொஞ்சறன்ற பேரில் கோலத்து நடுவில் வந்து உக்காந்துட்டு போயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் குட்டியாகவே போட்டிருக்கலாம் போல இருக்குது. அது பெருசாக போட போட ஏதோ வந்து பெருசாக போயிடுச்சு. நான் தான் சொல்லியிருக்கேன் இல்லையா, எனக்கு குட்டி கோலம் தான் அழகழகாக போட வரும். இந்த மாதிரி பெரிய கோலம்லாம் வந்து எனக்கு அந்த அளவுக்கு வராது. அதனால அது ஃபினிஷிங்கே வரல. எனக்கு கோலமே பிடிக்கல. என்ன பண்ணுறதுன்னு ஆரம்பிச்சதை முடிச்சு தானே ஆகணுன்ற கடமைக்காக எதையோ ஒன்று போட்டு போட்டு குழப்பி வந்து போட்டு விட்டுட்டேன். ஒரு சிலர் இப்போ கோலம் வந்து கலைக்கிறது இல்லையா நாயின்னு வந்து கேட்டிருந்தீங்க இல்லையா. பப்பு இருந்தானா நான் ஆறு மணிக்கு போட்டு போனேன்னா ஆறே கால் ஆறு இருபதுக்கெலாம் வந்து கோலமே இருக்காது. இவங்க பெரிய நாய் தானே, அதனால் எங்கன்னா தூரமாக போய் படுத்துன்ட்டு வந்துடுவாங்க. சாப்பிட்றதுக்கு தான் வீட்டுக்கு வருவாங்க. எப்போயாச்சும் வந்து வீட்டு எதிர்க்க வந்து படுத்திருப்பாங்க. அதனால் கோலம் இப்போலாம் வந்து அலையிறது கிடையாது, அப்படியே தான் இருக்குது. பப்பு இறக்குறதுக்கு முன்னாடி தான் போட்ட உடனே கோலம் வந்து கலைஞ்சிரும். இப்போலாம் கோலம் அப்படியே தான் இருக்குது. இன்றைக்கி காலையில் கொஞ்சம் ஒரு மாதிரி சளி பிடிக்கிற மாதிரியே இருக்குதுன்னு சொல்லிட்டு இந்த சுக்கு காப்பி தான் வந்து காலையில் போட்டு குடிச்சிடலாம் அப்படின்னு தான் போட்டு குடிச்சிருந்தேன். கோவிலுக்கு வந்து போயிருந்தேன் இல்லையா, அப்போ வந்து குன்றத்தூர் முருகன் கோவிலில் வந்து இந்த தேங்காய்லாம் உடைப்பாங்க இல்லையா, ஒரு ஒரு மூலி எடுத்துக்கிட்டு ஒரு மூலி கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி கோவிலில் வந்து உடச்சது நிறைய பேர் வந்திருந்தாங்க இல்லையா. அவங்க எல்லோரும் வந்து இந்த தேங்காய் வந்து எடுத்துக்கோங்கன்னு சொல்லியிருந்தாங்களா. என்கிட்ட எடுத்துகிட்டு வர்றதுக்கு கேரி பேக் எதுவுமே இல்லை. சாமிக்கு பூ வாங்கிட்டு போயிருந்தேன். அந்த கேரி பேக் மட்டும்தான் இருந்தது. அதில் எவ்வளோ வந்து முடியுமோ அந்த அளவுக்கு தேங்காய் மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டேன். நிறைய பேர் நிறைய தேங்காய் எடுத்துக்கிட்டாங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு எடுத்துக்கிட்டேன்னா அந்த தேங்காய் எடுத்துகிட்டு வந்தேன். அம்மா வீட்டில் ஃப்ரிட்ஜ் இல்லையா, அங்கேயே நைட்டு இருந்ததா. இங்கே எடுத்துகிட்டு வந்தோடனே அந்த தேங்காய் ஒரு மாதிரியாக இருந்தது. அதெல்லாம் போட்டு இன்றைக்கி வந்து நிறைய தேங்காய் போட்டு வேர்க்கடலை போட்டு சட்னி அரைக்கலான்ட்டு அதுதான் அரைச்சிருந்தேன் அன்றைக்கி. இந்த பசங்களுக்கு லீவ் விட்டதால் பார்த்தீங்கன்னா காலையில் எட்டே முக்கால் வந்து ஆகிப்போகுது டீ குடிக்கிறதுக்கே. அதுக்கப்புறம் சமையல் பண்ணுறதுக்கே மணி ஒரு பத்துன்ற மாதிரி ஆகிப்போச்சு. ஸ்கூலுக்கு போகிறப்பெல்லாம் ஒம்பது மணிக்கெலாம் இங்கேருந்து கடையில் வேலை செய்கிற பையனுக்கு சாப்பாடு வந்து போயிடும். இப்போ ஸ்கூல் லீவுன்றதால பத்து மணிக்கு தான் அவனுக்கு சாப்பாடே போகுது. ஏன்னா நான் கோலம்லாம் போட்டு முடிச்சுட்டு கிச்சனுக்கு வந்து உட்காந்துட்டு வர்றதுக்கே மணி ஒரு எட்டரை ஆகிப்போகுது. அதுக்கப்புறம் டீ குடிச்சிட்டு அதனால் எல்லாமே அந்த ரொட்டீனே வந்து மாறிப்போச்சு.